திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, ஜோதிட குறிப்புகள் 1000. இப்போ அந்த நூலிலிருந்து நம்ம தொடர்ந்து இன்னும் பல்வேறு குறிப்புகள் குறித்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். இப்போ இதில் வந்து அழகு குறிப்புகள், ஜோதிட ரீதியான அழகு குறிப்புகள். அதில் வந்து கிரக நிலைகள் இப்படி இப்படி இருந்தால் அந்த நல்ல அழகான தோற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என்கிட்ட வந்து சில சமயத்தில் திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது அந்த வரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ஜாதகத்தை கொடுத்தா அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லுவேன், இந்த பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணை பார்த்துட்டிங்களா? ஆ, பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கணுமே, அப்போ தான் இந்த ஜாதகம் சரியாக இருக்குன்னு அர்த்தம் அப்படிம்பேன். ஆமாம், நீங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் இந்த மாதிரியான குறிப்புகளை வச்சு தான், இல்லை இந்த பொண்ணு இந்த ஜாதகப்படி நல்ல முகலட்சணமாக நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் அந்த பெண்ணிடத்தில் நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்லாம் சொல்லுவேன். அது நிறைய பேர் ஆமாம் ஆமாம் அப்படின்னு ஆமோதித்து நிறைய பேர் சிலர் ஆச்சரியம் கூட பட்டிருக்காங்க. இது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை, நீங்களே நிறைய ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கே அது புரிபடும். இப்போ நம்ம வந்து சென்ற இதில் அந்த ஆண் அழகன், அதுக்கு வந்து ஆண் ராசிகளில் லக்கணம் ராசி அமையணும், கிரக நிலைகள் அந்த இதற்கு உதாரணமாக ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் சென்ற பதிவில். இப்போ அதே ஒரு அன்பர் வந்து கேட்டாங்க, பெண் ராசிகள் அமைஞ்சால் எப்படி இருக்கும் லக்கணமும் ராசியும், அதற்கு உதாரண ஜாதகங்கள் கொடுங்கன்னு. இப்போ அதற்கான உதாரணமாக ஒரு 2-3 ஜாதகத்தை உங்களிடத்துல ஒரு ஜாதகத்தை கொஞ்சம் விரிவாக சொல்லிவிட்டு மற்றதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது என்னென்னா, பெண் ராசிகள்ங்கிறது இரட்டைப்படை ராசிகள். 12 ராசிகளில் ரிஷபம், கடகம், இந்த மாதிரி 2, 4, 6 கன்னி, விருச்சகம், மகரம், மீனம், இந்த ராசிகள்லாம் இரட்டைப்படை ராசிகள். இதெல்லாம் பெண் ராசிகள் என்று சொல்லப்படும். ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு வந்து இரட்டைப்படை ராசிகளாக இருக்கணும். அதாவது லக்கணமும் இந்த இரட்டைப்படை ராசியில் ஒரு ராசியாக அமைஞ்சிருக்கணும். ராசிநாதனும் ராசியும் இந்த இரட்டைப்படை ராசியில் ஒரு ராசியாக அமைஞ்சிருக்கணும். கிரக நிலைகள் மற்ற கிரக நிலைகளும் நல்லா அமைஞ்சு, குறிப்பாக பெண் கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் சுக்கிரன், சந்திரன் தான் ராசி அமைக்கும், அது இரட்டைப்படை ராசி. இது போக மற்ற பெண் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், இவன் இந்த கிரக நிலைகள் நல்லா அமைஞ்சிருந்தா அந்த பெண் வந்து அழகுமிக்க ஒரு பெண்ணாக இருப்பாங்க. அதுவும் பெண் ராசி, இந்த பெண் ராசியில் லக்கணமும் ராசியும் அமைய வேண்டும். அந்த பெண் இரவில் பிறந்திருந்தால் இன்னும் அதிகமான முறையில் அழகு ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து ஒரு பொது விதி. அழகுக்கு எத்தனையோ விதிகள் ஜோதிடத்தில் இருக்குது. இப்போ இந்த விதி வந்து யாருக்கெல்லாம் பொருந்ததுன்னா, இப்போ 2017 உலக அழகி பட்டம் இந்தியாவில், அதாவது 2000க்கு பிறகு 17 ஆண்டுகள் கழித்து பிரியங்கா சோப்ரா வாங்கின பிறகு அதற்கு அடுத்தாப்பில் வந்து உலக அழகியாக இந்தியாவின் சார்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து மனுஷ் ஷில்லர் என்பவர். இப்போ அவருடைய ஜாதகம் அதற்கு பிறகு நிபுணர்கள் எல்லாம் அவரை அணுகி அவருடைய பிறந்த தேதி நேரங்களை எல்லாம் கேட்டு ஜாதகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மகர லக்கணம், லக்கணத்தில் வியாழன், சனி வந்து 3ல் இருக்குது, செவ்வாய் சனி 3ல், கேது 3ல். இந்த சனியும் வியாழனும் பரிவர்த்தனை. அப்புறம் வந்து சூரியன் புதன் 4வது இடத்துல, அது சூரியன் உச்சம், அடுத்தால சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது, சந்திரன் 7வது இடத்துல கடகராசி ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ அடுத்து செவ்வாய் 8ல், ராகு 9ல். இதுதான் இவங்களுடைய ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகராசி மகர லக்கணம். கடகராசி வந்து பெண் ராசி, லக்கணமும் மகரம் பெண் ராசி தான். இந்த ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் பெண் கிரகங்கள், புதன் போன்ற கிரகங்கள்லாம் வலிமையாக இருக்கின்றன. சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், வியாழன் வந்து நீசமானாலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். இப்படி பல சூரியன் உச்சமாக இருக்கிறார். இப்படி பல சிறப்புகள் இருக்கிறதுனால இவங்க உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆமாம், அந்த ஜாதகம். ஆக இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இரவில் பிறந்த ஜாதகம். அதாவது சூரியன் இருக்கும் இடத்துல இருந்து 7வது லக்கணத்தை தாண்டிட்டான்னா இரவு வந்துடும். எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு பிறந்த நேரம் உங்களுக்கு தெரியணுங்கிறது இருக்கும். அது போக நம்ம ஒரு கணக்கு பார்த்துக்கிடுங்க. அப்படி பார்க்கும்போது சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து 10வது லக்கணமாக வருது. அப்போ இது வந்து இரவு பிறந்த ஜாதகம். அதனால் உலக அலை அளவுக்கு உயர்ந்துட்டாங்க. இப்படி பல உதாரணங்களை நம்ம சொல்லலாம். ஆனால் லக்கணமும் ராசியும் பெண் ராசியாக இருக்கிறது. இதே போல் பிரபலமான தமிழ் நடிகையாக இருந்தவங்க இந்தியிலையும் போய் அவங்க பாலிவுட்லேயும் பெரிய அந்த அளவுக்கு வளர்ந்தார்கள். அவங்க ஸ்ரீதேவி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவங்க வந்து கடக லக்கணம் ரிஷப ராசி பார்த்துக்கிடுங்க. கடக லக்கணம் ரிஷப ராசி. அதே போல் இப்போ வயோதிகமாக ஆகிவிட்டார்கள். ஆனாலும் ஹேமா மாலினி அவரும் தமிழ்நாட்டிலிருந்து போய் இன்றைக்கும் அவங்க எலெக்ஷனில் போட்டியிட்டு மதுரா தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். பதவி ஏற்பில் ரொம்ப அருமையாக ராதே ராதேன்னு சொல்லி எம்பி பதவியை ஏற்கும் பொழுது ராதே ராதே என்று ராதா மகாராணியை நினச்சி, ஸ்ரீமதி ராதா மகாராணியை நினச்சி அவங்க ராதாகிருஷ்ணரையும் நினச்சி அவங்க பதவியேற்றார்கள். அவங்க பார்த்திங்கன்னா அவங்க கடகலக்கணம் கடகராசி. அவங்களுடைய ஜாதகம்லாம் நம்முடைய சேனலில் இருக்குது, பழைய பதிவுகளில் நீங்கள் போய் பாருங்கள். கடகலக்கணம் கடகராசிங்கும் போது ரெண்டு லக்கணமும் ராசியும் பெண் ராசியாகிடுது. கேட்டிங்களா? உங்களுக்கு சந்திர தசை நடக்குது. அவங்க அதாவது லக்னாதிபதி தசை கடகலக்கணம் கடகராசி, லக்னாதிபதி திசை நடக்குது, சந்திரன் சொந்த வீட்டில் ஆட்சி திசை நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஜெயிச்சிருவாங்க இந்த எலெக்ஷனில் அப்படின்னு நம்ம தேர்தல் கால பதிவுகளில் ஹேமா மாலினி அவர்கள் ஜாதகத்தை குறித்து வெளியிட்டிருந்தோம். அது உண்மையாயிட்டுது. ஆமாம், அது அவங்க வணங்கின அந்த ராதாகிருஷ்ணருடைய அனுகிரகம். ராதே ராதே.
பாருங்கள், அது சொல்லும் போதே மணி அடிக்குது. ஆமாம், அவங்க தமிழ்நாட்டில் உள்ள பூர்வீகம், அவங்க அங்கேருந்து வந்து மதுராவில் வந்து போட்டியிடுதாங்களே, இவங்க அந்நிய மாநிலம் அப்படி இப்படிலாம் பிரச்சாரம் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அவங்க இப்போ கடந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எம்பியாக இருக்கும்போது அந்த தொகுதிக்கு ஏராளமான நலத்திட்டங்களை அவங்க அங்கேயே தங்கியிருந்து நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி அந்த மதுராவில் இருக்கின்ற ராதாகிருஷ்ணர் கோயிலுக்கு போய் அடிக்கடி போய் கோயிலில் வழிபாடு செய்து அங்கே இருக்கின்ற பக்தர்களுக்கு ஏராளமான வசதி வாய்ப்புகள், அந்த கோயிலுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள், பக்தர்களுக்கு சேவைகள்லாம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால் இந்த பிரச்சாரங்கள்லாம் எடுபடலை, அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே தேர்தல் கால பதிவுகளில் நம்ம வந்து இவங்க ஜாதகத்தை வெளியிட்டு சொல்லியிருந்தோம். அது போலவே இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதான் எல்லாம் ராதா கோவிந்தருடைய அனுக்கிரகம் என்று சொல்லி இப்படி பல உதாரண ஜாதகங்களை நம்ம அடுத்தடுத்து இன்னும் ஜோதிட குறிப்புகள் ஆயிரத்தில் நம்ம இன்னும் அழகுங்கிறத பற்றி இவ்வளோ தூரம் விரிவாக நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் மற்ற தொழில் வளம், செல்வ வளம், இப்படி பல்வேறு தலைப்புகளில் நம்ம என்ன செய்வோம், பல்வேறு ஜோதிட குறிப்புகளையும் உதாரண ஜாதகங்களோடு நம்ம பார்ப்போம். நம்ம சேனலில் தான் இப்படி எடுத்துக்காட்டோடு வெறுமனே சொல்லாமல் அனுபவபூர்வமான ஜாதகங்களை எடுத்து உங்கள் முன்னாடி அந்த ஜாதகங்களை பாருங்கள், இந்த விதி எப்படி இருக்குங்கிறத பொருத்தமாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்கிறோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.